இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொட்டாங்குளங்கரா தேவி கோயிலில் பெண்கள் மட்டுமே வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இந்த கோவிலில் ஆண்களும் வழிபட விரும்பியுள்ளனர். அதற்காக பெண்கள் போல வேடமணிந்து பூச்சூடி கோயிலுக்குள் பூஜை செய்யலாம் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் சுயம்பு தேவி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இருந்தாலும் கொட்டாங்குளங்கரா தேவி என்கின்ற பெயர் பிரபலமாக உள்ளது. இந்த கோவிலில் மார்ச் மாதம் சமய விளக்கு என்கின்ற பெயரில் ஆண்டுதோறும் திருவிழா நடைபெறும். சுமார் 19 நாட்கள் இந்த திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு திருவிழாவில் பெண்கள் போல வேடமணிந்து நூற்றுக்கணக்கான ஆண்கள் பங்கேற்றனர். கோயிலில் விளக்குகள் ஏற்றி தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தினர். மேலும் இத்திருவிழாவில் பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்களும் பங்கேற்றது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திருவிழா தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கடந்த 2 நாட்களாக சேலை அணிந்து, தலைமுடி வைத்து, பூச்சூடி, நகைகள் அணிந்து, மீசை தாடியை மலித்து பெண்கள் போல முகத்தில் ஒப்பனை செய்து ஏராளமானோர் கோயிலுக்கு வந்தது வித்தியாசமாக இருந்தது. பெண்கள் யார் ஆண்கள் யார் என்று அடையாளம் தெரியாத அளவுக்கு கச்சிதமான பெண் வேடமிட்டு ஆண்கள் கோவிலில் வழிபாடு நடத்தினார்கள். கொட்டாங்குளங்கரா தேவி கோயிலில் பெண்கள் வேடமிட்டு வந்த ஆண்களை புகைப்படம் எடுத்து ரயில்வே அதிகாரி ஆனந்த் ரூபனகுடி என்பவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டார். அந்த படம் தற்போது வைரலாகி வருகிறது. அதை பார்த்து பல பேரும் பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இதற்கிடையில் சிறந்த முறையில் பெண் வேடமணிந்து வந்தவர்களுக்கு கோயிலில் போட்டியும் வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஆனந்த் வெளியிட்ட புகைப்படத்தில் இருக்கக்கூடிய பெண் வேடமணிந்த இந்த ஆண் முதல் பரிசு பெற்றதாக ட்விட்டரில் தெரிவித்துள்ளார். இவருக்கு ஒப்பனை செய்தவருக்கு ஆஸ்கர் விருது வழங்க வேண்டும் என்று ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் டோலிவுட், பாலிவுட், கோலிவுட் என எந்த திரைப்பட கதாநாயகிகளும் இவருக்கு ஈடாக மாட்டார்கள் என்று மற்றொருவர் கூறியிருக்கிறார். இந்த கோயிலில் பெண் வேடமிட்டு ஆண்கள் வழிபடக்கூடிய வழக்கம் வந்தது குறித்து நாட்டுப்புற கதைகள், செவிவழி கதைகளும் நிலவுகின்றன. பல ஆண்டுகளுக்கு முன்னர் மாடுகள் மேய்த்த சிறுவர்கள் விளையாட்டுத்தனமாக பெண் போல வேடமணிந்து அவர்கள் கடவுளாக கருதும் கல்லுக்கு தேங்காய் பூக்களை காணிக்கையாக வைத்து வழிபட்டனர். அப்போது திடீரென கடவுள் தேவி காட்சி அளித்ததாகவும் அதன் பின்னர் அங்கு கோயில் உருவானதாகவும் மக்கள் நம்புகின்றனர். அதன் பிறகுதான் பெண் போல ஆண்கள் வேடமணிந்து வழிபடும் வழக்கம் வந்துள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.